Tamil Nadu Urban Infrastructure Financial Services Limited final report City Corporate cum Business Plan for Virudhachalam Municipality February ரெண்டாயிரத்தி ஒன்பது பக்கம் அறுபத்தி நான்கு மற்றும் அறுபத்தைந்து ஆகியவற்றில் Strategy for growth and demands assessment of projects identified மற்றும் Water Supply ஆகிய தலைப்புகளில் உள்ள பதிவுகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. பக்கம் அறுபத்தி ஐந்தில் Water Supply நீர் வழங்கல் எனும் தலைப்பின் கீழ் விருத்தாசலம் நகராட்சியில் நீர் வழங்கல் சூழ்நிலையின் மதிப்பீடு தற்போதுள்ள மற்றும் எதிர்கால தேவையை போதுமான அளவு பூர்த்தி செய்வதற்காக நகராட்சியில் நீர் வழங்கல் நிலைமையை மேம்படுத்த வேண்டிய அவசர தேவையை எடுத்து காட்டுகிறது. தற்போதைய தனிநபர் நீர் விநியோக அளவு எயிட்டி த்ரீ எல்பிசிடி ஆக உள்ளது. இது நூற்று முப்பத்தைந்து லிட்டர்ஸ் பெர் கேபிட்டா டெய்லி என்ற விதிமுறையை விட மிக குறைவு. ஒரு குறிப்பிட்ட திட்ட காலத்திற்குள் நகராட்சியில் நீர் வழங்கல் நிலைமையை மேம்படுத்த ஆலோசகர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய யுத் உத்தியை உருவாக்கியுள்ளார். மேலும் தற்போதுள்ள மற்றும் எதிர்கால நீர் தேவை போதுமான அளவு பூர்த்தி செய்யப்படும் வகையில் எடுக்கப்பட வேண்டிய திட்டங்களின் பட்டியலையும் உருவாக்கியுள்ளார். கோர் ஸ்ட்ராட்டஜி முக்கிய உத்தி. நகராட்சியால் நீர் வழங்கல் சேவையை வழங்குவதில் அடையாளம் காணப்பட்ட இடைவெளிகள் ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டுகளில் தற்போதுள்ள தேவை தேவைகள் மற்றும் தேவை சூழ்நிலையை பரிசீலித்த பிறகு சரி செய்யப்பட்டுள்ளன. சாலைகள், நீர் மேலாண்மை போன்ற துறைகளுக்கு நீர் வழங்கல் விஷயத்தில் பின்பற்றப்படும் அணுகுமுறையைப் போலல்லாமல் நீர் வழங்கல் தேவைகளை பெருக்குவதற்கான திட்டமிடல் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் எழும் தேவையை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்குள் அதற்கான தேவையை தேவைகளை தேவையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். எனவே நீண்டகால தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்குள் திட்டமிடப்படும் வகையில் அமைப்புகள் மற்றும் உள்கட்டமைப்பு வடிவமைக்கப்பட வேண்டும். எனவே நகராட்சி குறுகிய காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய எதிர்கால தேவையை நிவர்த்தி செய்யும் திட்டங்களை அடையாளம் காண்பதே பரந்த உத்தியாக உள்ளது. இதற்கான தேவையான முதலீடுகளும் திட்டமிடப்பட வேண்டும். Long term and short term sector interventions required. நீண்டகால மற்றும் குறுகிய கால துறை தலையீடுகள் தேவை. செக்டர் இன்டர்வென்ஷன்ஸ் ரிக்வயர்ட் துறை தலையீடுகள் தா தேவை எனும் தலைப்பில் தற்போதைய மற்றும் எதிர்கால நீர் விநியோக தேவையை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்றுக்கு பூர்த்தி செய்ய நீர் வழங்கல் ஆதாரத்தை பதினொன்று பதிமூணு புள்ளி மூணு ஆறு மில்லியன் லிட்டராக அதிகரிக்க வேண்டும். நீண்டகால திட்டமிடல் தேவைகளை கருத்தில் கொண்டு நீர் சேமிப்பு திறனையும் அதிகரிக்க வேண்டும். மொத்த நீர் விநியோகத்தில் முப்பத்தி மூன்று பர்சன்ட் வரை உயர்த்தப்பட்ட சேமிப்பு திறன் அதிகரிக்கப்பட வேண்டும். பழைய பாழடைந்த விநியோக வலையமைப்பை புதுப்பிக்க திட்டமிடப்பட வேண்டும். பரிமாற்றத்தில் ஏற்படும் இழப்பை குறைக்க நீர் சுத்திகரிப்புக்காக சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட வேண்டும். நீர் கட்டணங்களிலிருந்து வருவாயை மேம்படுத்த முழுமையான அளவீடு செய்யப்பட வேண்டும், செயல்படுத்தப்பட வேண்டும். எக்ஸ்பெக்டட் அவுட்கம், எதிர்பார்க்கப்படும் விளைவு எனும் தலைப்பில் நகராட்சி எல்லைக்குள் உள்ள நூறு சதவீதம் ஹோம் சர்வீஸ் கனெக்ஷன்ஸ் நூற்று முப்பத்தைந்து எல்பிசிடி நீர் விநியோகம் உறுதி செய்யப்பட வேண்டும். நீர் தரத்தில் முன்னேற்றம், நீர் கட்டணங்களிலிருந்து வருவாயில் முன்னேற்றம், மேம்பட்ட சேவை வழங்கல். Details of sub projects to be undertaken எனும் தலைப்பில் மூலாதார பெருக்கம் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் நகரத்தில் மொத்த நீர் விநியோகத்தை மொத்தம் பதி பதிமூணு புள்ளி மூணு ஆறு எம்எல்டியாக அதிகரிக்கும் வகையில் நகராட்சி ஒரு நீர் வழங்கல் அமைப்பை வடிமை அமைக்க வேண்டும். தனிநபர் விநியோகத்தின் தற்போதைய நிலையை கருத்தில் கொண்டு நகராட்சி முன்னுரிமை அடிப்படையில் தற்போதைய மற்றும் எதிர்கால தேவையை பூர்த்தி செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். குடிநீர் கூடுதல் நீர் தேவையை பின்வரும் விருப்பங்களில் ஒன்றை பின்பற்றுவதன் மூலம் பூர்த்தி செய்யலாம். தற்போதைய மூலமான சாவடிக்குப்பம் தலைமையகத்திலிருந்து நீ தண்ணீர் எடுப்பது, ஆழமான ஆழ்துளை கிணறுகள் அமைப்பது, மழைநீர் சேகரிப்பிலிருந்து தண்ணீரை பெறுவது. இரண்டு, நீர் சுத்திகரிப்பு வசதி. மொத்தம் பதிமூணு புள்ளி மூணு ஆறு எம்எல்டி கொள்ளளவு கொண்ட நீர் சுத்திகரிப்பு நிலையம் கட்டப்பட வேண்டும். மூன்று, விநியோக வலையமைப்பை சீரமைத்தல். பதிமூ பதினொன்று கிலோமீட்டர் நீளமுள்ள குடிநீர் விநியோக வலையமைப்பை புதுப்பிக்க வேண்டும். நம்பர் நான்கு, நீர் மீட்டர்களை நிறுவுதல் ஆகியவை விரிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தயாரிக்கப்பட்ட திட்ட அறிக்கை இது. விருத்தாசலம் நகரில் வாழும் வரி செலுத்தும் மாண்புமிகு மக்கள் இத்தகவல்களை பற்றி விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதே இப்பதிவின் நோக்கம். குறிப்பாக தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று இந்நகரத்தில் வாழ்ந்து வரும் மாண்புமிகு மக்கள் இதனை நன்கு அறிந்தவர்கள் என்பது நாம் அறிவோம். அப்படிப்பட்ட மாண்புமிகு மக்கள் தங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு மேற்கண்ட விவரங்களை புரிய வைப்பது தமது கடமை என உணர வேண்டும். குடியிருப்போர் நல சங்கங்கள் இதனை வலியுறுத்த வேண்டும். நகராட்சி நிர்வாகத்தை செம்மைப்படுத்துவது விருத்தாசலம் நகரில் வாழும் வரி செலுத்தும் மாண்புமிகு மக்களின் கடமை அல்லவா?